பெங்களூரு, ஹைதராபாத் மற்றும் பூனே போன்ற நகரங்களில் உலகளாவிய நிறுவனங்கள் தங்களின் அன்றாட செயல்பாடுகள், ஆராய்ச்சி, மேம்பாடு மற்றும் சைபர் பாதுகாப்பை ஆதரிக்க தங்களது மையங்களை அதிகளவில் நிறுவி வருகின்றன. இந்த நிலையில் வெறும் உற்பத்தி மையமாக அறியப்பட்ட சென்னை தற்போது ஆஸ்ட்ராசெனகா, UPS மற்றும் ஃபைசர் போன்ற உலகளாவிய நிறுவனங்களின் தொழில்நுட்ப மையங்களை கொண்டுள்ள தளமாக வளர்ந்து வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு அமெரிக்கா மற்றும் இந்தியா உட்பட 18 நாடுகளில் பிரபலமான ஹைப்பர் மார்க்கெட்டுகள், தள்ளுபடி பல்பொருள் அங்காடிகள் மற்றும் மளிகை கடைகளை நடத்தி வரும் வால்மார்ட் நிறுவனம் பெங்களூருக்கு அடுத்தபடியாக சென்னையில் தனது இரண்டாவது உலகளாவிய திறன் மையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்கான செயல் திட்டங்களை முழு வீச்சில் செயல்படுத்த தொடங்கியுள்ளது. அதன்படி பல ஆண்டுகளாக உற்பத்தி மையமாக அறியப்பட்ட வேகமாக வளர்ந்து வரும் ஒரு முக்கிய தென்னிந்திய தொழில்நுட்ப நகரமான சென்னையில் தனது இரண்டாவது அலுவலக மையத்திற்கு வால்மார்ட் நிறுவனம் ஒப்பந்தம் செய்துள்ளது. இதுகுறித்து பிராப்ஸ்டாக் வழங்கிய குத்தகை பத்திர ஆவணத்தில் உலகின் முன்னணி சில்லறை விற்பனையாளரான வால்மார்ட் சென்னை தரமணியில் உள்ள சர்வதேச தொழில்நுட்ப பூங்காவான ITPCயில் சுமார் 4,60,000 சதுரடி இடத்தை 3.26 கோடி ரூபாய் மாத வாடகைக்கு 5 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டு தொடங்கியுள்ள இந்த குத்தகை காலத்தில் வால்மார்ட் செலுத்த வேண்டிய வாடகை ஒவ்வொரு ஆண்டும் 4% அதிகரிக்கும். வால்மார்ட் நிறுவனத்தின் இந்த 4,60,000 சதுர அடிக்கும் அதிகமான பரப்பளவை கணக்கிட்டால் தோராயமாக 8 கால்பந்து மைதானங்களின் அளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் வலுவான தொழில்நுட்ப சுற்றுச்சூழல் அமைப்பில் உலகின் முன்னணி சில்லறை விற்பனையாளரான வால்மார்ட் நிறுவனத்தின் முதலீட்டு உறுதிப்பாடு மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் இன்னும் பல்பொருள் அங்காடிகளை வால்மார்ட் நடத்தவில்லை என்றாலும் சென்னை மற்றும் பெங்களூரு போன்ற நகரங்களில் தொழில்நுட்ப அலுவலகங்கள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளன. இந்நிறுவனத்தின் பெங்களூரு மையத்தில் மட்டும் சுமார் 8,000 ஊழியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதன் இரண்டாவது மையம் சென்னையில் அமைக்கப்பட்டால் எண்ணற்ற வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு சென்னை உலகளாவிய தொழில்நுட்ப மையங்களில் பிரதான ஒன்றாக கவனம் பெற வாய்ப்புள்ளது.